தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மான தமிழர்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவு, ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இந்த பதிவு. திமுக தன்னுடைய இறுதி ஆட்சி காலகட்டத்தில் இப்பொழுது இருக்குங்க. இனிமேல் ஜென்மத்துக்கும் திமுகங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கே வர முடியாத அளவிற்கு மிகவும் கேவலமான ஒரு ஆட்சியை இப்போ கொடுத்துருக்காங்க. நம்ம அதை உறுதியாக சொல்ல முடியும். அப்போது அவங்க ஒரு ஒரு வரலாற்று திருட்டை, வரலாற்று இழி செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது என்னங்கிறத அம்பலப்படுத்தியே ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரும் இதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. பாருங்கள் உறவுகளே, உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த காணொலியை புலம்பெயர்ந்த தமிழர்கள் பார்க்கலாம், ஈழத்தமிழர்கள் பார்க்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பார்க்கலாம், இந்தியாவில் முழு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் பார்க்கலாம், யார் வேணால் பார்க்கலாம். ஆனால் இந்த பதிவு முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கானது. ஏனென்றால் நீங்கள் தான் அனுதினம் இதை வந்து கடந்து போயிட்டுருக்கீங்க. அது சில பேர் கவனிச்சிருப்பீங்க, சில பேர் கவனிக்காமல் இருந்திருப்பீங்க. கவனிக்காமல் இருக்கக்கூடியவர்கள் இனிமேலாச்சும் கவனிங்க. இதை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்றத நம்ம செய்வதற்காக தான் இந்த பதிவுங்க. அதாவதுங்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒவ்வொரு சிறு சிறு பகுதிகள்லையும் பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றியம், இந்த மாதிரி எந்தெந்த ஊர்கள் இருக்கோ அங்கெல்லாம் புதியதாக சில கட்டிடங்கள், அதாவது பேருந்து நிலையம், அந்த மாதிரி சில சில கட்டிடங்கள், அரசு நிலையங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன கட்டிடங்கள் க ஒன்று கட்டிகிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா கட்டி முடித்து இப்போ திறந்துருப்பாங்க. இந்த ச ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே திறந்துருப்பாங்க. அந்த கட்டிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா Karunanidhi உடைய பேரை அதிகமாக வைக்கிறாங்க. ஒன்று, இதற்கு முன்பாக ஒரு கட்டிடம் இருந்திருக்கும். அந்த கட்டிடத்திற்கு வேற உதாரணம் சொல்லணும்னா ஒரு பேருந்து நிலையம் இருந்திருக்கும். இது கர்ம வீரர் kamarajar, பெருந்தலைவர் kamarajar நினைவு பேருந்து நிலையம், அவருடைய பேரை போட்டு இருந்திருக்கும். இப்போ என்ன செய்கிறாங்க அவங்க, அந்த பேருந்து நிலையத்தை மறுசீரமைப்பு செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் அதை நல்லா இருந்ததை தட்டி விட்டுட்டு, சரி ஏதோ சேதம் ஒரு சேதமாகவே இருந்துக்கிட்டுமே அதை தட்டி விட்டுட்டு புதுசாக கட்டியிருப்பாங்க. சரி, புதுசாக கட்டினா இதற்கு முன்பாக என்னவா இருந்துச்சோ அதானே செய்யணும், அதாவது அதே பேர் தானே வைக்கணும். என்ன பண்ணுறாங்க இப்போ, Karunanidhi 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 ன்னு Karunanidhi பேரை வைக்கிறாங்க. Karunanidhi வைக்க மாட்டாங்க, கலைஞர்னு வைப்பாங்க. நம்ம அவருடைய பேரை சொல்கிறோம். இவங்களுக்கு அது ஒரு கோபம், என்ன எங்கள் தலைவரோட பேரை சொல்கிற, எங்க அவர் பேர் எதுக்குங்க சொல்லுவாங்க? பேரை தானேங்க, Karunanidhi ங்கிறது அவரோட பேர் தானே. பேரை சொல்லாமல் கலைஞர் தான் சொல்லணுமா? சரி, அது வேறு பேர் சொல்லுவோம், பேர் தான் சொல்லுவோம் நாங்கள். உன்னால் முடிஞ்சதை படிக்கோ, சரியா? கதறினா கதறிக்கோ. அப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இது மாதிரி சிறு சிறிய கட்டிடங்களுக்கு இந்த மாதிரி தொடர்ச்சியாக Karunanidhi பேர், கலைஞர் பேரே வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கண்ணும் காணாமல் இதை போயிட்டுருக்கோம். இது இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னா, ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு நம்ம செத்து போயிருப்போம். அப்போ பார்த்தோம்னா திமுகங்கிற ஒரு கட்சி இருந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு திகாங்கிற ஒரு அமைப்பு எப்படி சும்மா ஒரு சின்ன அமைப்பு போல இருக்கோ அது போல் அன்றைக்கி திமுக இருக்கலாம், இல்லை மண்ணோட மண்ணாக போயிருக்கலாம். ஆனால் அன்றைக்கு என்ன கற்பிப்பாங்கன்னா, இந்த திமுக கூடிய வாரிசுகள் இருக்காங்களே, ஓங்கோல் வாரிசுகள், இந்த ஓங்கோல் வாரிசுகள்லாம் அன்னைக்கு இருப்பாங்கல்ல. இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாம் மண்ணோட மண்ணாக இருக்கலாம், நம்மளும் மண்ணோட மண்ணாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாரிசுகள் இருப்பாங்க, அவங்களுடைய வாரிசுகள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, எங்கள் தாத்தா தான் கலைஞர் தான் ஆட்சி பண்ணார், சிறந்த ஆட்சி கொடுத்துருக்காரு, அதனால தான் அந்த பேருந்து நிலையத்துக்கு எங்கள் தாத்தா பேர், அதனால தான் இந்த கட்டிடத்துக்கு எங்கள் தாத்தா பேர், அதனால தான் இந்த இந்த நூலகத்திற்கு எங்கள் தா எங்கள் தாத்தா பேர் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு வரலாறு உருவாக்கப்படும். அதனால தான் நம்மளாம் உயிரோடு இருக்கும் போதே, தமிழ் தேசியவாதிகள் தமிழர்கள் உயிரோடு இருக்கும் போதே நம்முடைய இன முன்னோர்களுடைய பேரை தூக்கி நிராகரிச்சுட்டு Karunanidhi பேரை எல்லாத்துக்கும் வைக்கிறாங்க. நம்மளை வந்து அதை கண்டும் காணாமல் போயிட்டு இருக்கோம். நம்ம குறைஞ்சபட்சம் நம்முடைய எதிர்ப்பை நம்முடைய சமூக வலைதளங்களில், நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களில் குறைஞ்சபட்சம் நாலு பேர்கிட்ட உட்காந்து பேசும்போதாவது என்னடா எல்லாத்துக்கும் Karunanidhi பிரிச்சிருக்காங்கன்னு பேசுங்க பேசுங்க. இந்த இந்த விஷயத்தை நம்ம கடத்தியே ஆகணும். என்னங்க இப்போ சமீபத்தில் பார்க்குறேன், ராமநாதபுரத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டுறாங்க, அதுக்கு திறந்துருக்காங்க. அதுக்கு பேரை பார்த்தோம்னா கலைஞர் நூற்றாண்டு அப்படின்னு போட்டு பேர் வச்சுருக்காங்க. Karunanidhi க்கு ராமநாதபுரத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நான் இங்கே மட்டும் இல்லை, அதுக்கு எங்கெங்கே வச்சுருக்காங்கிறேன். Karunanidhi க்கும் ராமநாதபுரத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அங்கே Karunanidhi பேரை வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? இப்போ எங்கள் ஊர் இளையாங்குடியில் இளையாங்குடி பேருந்து நிலையம் புதுசாக கட்டினாங்க. இப்போ அங்கே பார்த்தோம்னா Karunanidhi பேரை வச்சு வைக்க வந்தோம்னா நாங்கள் நாம் தமிழ் சார்பாக தொடர்ச்சியாக மனுக்களை கொடுத்து எதிர்ப்பு கொடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு Karunanidhi பேர் எதுக்கு வைக்கிறேன்னு கேட்டு அப்புறம் வந்து இளையாங்குடி பேர் வச்சுன்னு வச்சுருக்காங்க. இப்போ ஒரு ஊர் இருக்குன்னா ஒன்று அந்த ஊர் பேரே வச்சிடலாம், இந்த மாதிரி அந்த ஊருடைய பேருந்து நிலையம்னு வச்சிடலாம். அதுக்கு தனியாக அதுக்கு பேர் வைக்கிற? சரி, தனியாக பேர் வச்சுன்னா அந்த மண் சார்ந்த தலைவர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்களே, அவங்களுடைய பேர் தானே வைக்கணும். இப்போ ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திற்கு அங்கே வந்து பெரிய அங்கே அந்த பகுதி வந்து இப்போ பெரிய டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து நான்கு வழிச்சாலையெல்லாம் போடுவதற்காக நிதியெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ அங்கே Karunanidhi பேரை வைப்பது மூலமாக என்ன சொல்ல வரீங்க? ஏன் ராமநாதபுரத்துக்கு பெருமை சேர்க்கறதுக்கு யாருமே இல்லையா? ஏன் அப்துல் கலாம் இல்லையா? ஏன் சேதுபதி மன்னர்கள் இல்லையா? எத்தனை தலைவர்கள் இருக்காங்க? ஐயா muthuramalinga thevar இல்லையா? ஐயா Emanuel sekaran இல்லையா? எங்கள் தமிழ் தலைவர்கள் யாரோ யாருத்தருடைய பேரை வைக்கலாம்ல? ஏன் அப்துல் கலாம் ஐயா பேர் வைக்கலாம்ல? அவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் என்ன? ஏதாவது யாராச்சும் வந்தாங்கன்னா ஒரு விருது அவ்வளோ முடிஞ்சு, அவருடைய பேர் வைக்கலாம்ல. Karunanidhi பேர் எதுக்கு வைக்கிறீங்க? இங்கே மட்டும் இல்லைங்க, இங்கே மட்டும் இல்லை. இப்போ திருவாரூரில் திருவாரூர் மன்னார்குடி என்னன்னா kamarajar பேருந்து நிலையம்னு அவருடைய ஐயாவுடைய பேரில் ஒரு பேருந்து நிலையம் இருக்குது. இதெல்லாம் செய்கிறாங்க, மறு சீரமைப்பு சீரமைப்பு செய்யுங்கிற பேரில் அதை சீரமைப்பு செய்கிறாங்க. சீரமைப்பு செஞ்சோன்னே Karunanidhi நூற்றாண்டு போட்டுட்டாங்க. இது எவ்வளோ பெரிய எச்சத்தனம் இல்லையா? ஏற்கனவே ஐயா பெருந்தலைவர் kamarajar உடைய பேர் இருக்குல்ல, எதுக்கு நீ மாத்துற? அது மட்டும் இல்லைங்க, அப்படியே வந்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறையில் ஐயா காகிதம் இல்லத்தருடைய பேர் இருக்கு, கண்ணியமிக்க காகிதம் இல்லத்த ஐயாவுடைய பேர் இருக்கு. அதை மறுசீரமைப்பு செய்யுங்கிற பேரில் அதை Karunanidhi பேரும் மாத்துறாங்க, கலைஞர் நூற்றாண்டுன்னு. எதுக்கு மாத்துறீங்க நீங்களாம்? இப்போ ஜல்லிக்கட்டு மைதானம் திறக்கிறாங்க இங்கே மதுரையில், அங்கே Karunanidhi பேர். அதுக்கு எதுக்கே Karunanidhi பேர்? Karunanidhi க்கு ஜல்லிக்கட்டுக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கு புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய வரலாற்று திரிபுலை செஞ்சுட்டு இருக்காங்க திமுக.
இது பின்னாடி பெரிய ஒரு விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கே நம்ம கண்டுக்கிறாம இருக்கோம், பின்னாடி இவங்க தான் வரலாறுமாங்க. இப்போ பாண்டியர் வரலாறு போக திருமலை நாயக்கர் வரலாறுன்னு பேசுகிறாங்கல்ல, இன்றைக்கி திருமலை நாயக்கர் மகால் இருக்குன்னு பேசுகிறாங்கல்ல, பாண்டியர்கள்லாம் வந்து அது பேசுகிறோம் வேறு மாதிரி போகும் பேசுகிறாங்கல்ல, அது மாதிரி வரலாறு மாற்றப்படும், நாங்கள் தான் இங்கே அப்படின்னு பேசுவாங்க. நீ பேசுகிறாங்களா இல்லையா? நாங்கள் தான் ஆண்டோங்கிறாங்களா இல்லையா? அது மாதிரி தமிழ்நாட்டை எங்கள் ஆளுக்கு தான், ஓங்கோல் வகைராக்கள் தான் ஆண்டாங்க அப்படின்னு பேசப்படும். இதை யாருமே நான் கண்ணும் காணாமல் போயிட்டுருக்கோங்க. நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா, இப்போ வந்து ராமநாதபுரம் பேருந்து நிலையத்துக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இங்கே வந்து சேதுபதி மன்னருடைய பேரை வைக்கணும்னு சொன்னால் ஒரு சமூகம் கோச்சுக்கிறோம். ஆ இப்போ நாங்கள் இல்லையா அப்படின்னு வருவாங்க. சரி அவங்க வைக்கிறோம், எங்கள் பேர் வைக்கணும்னு யாராவது போராட்டம் பண்ணாங்கன்னா இந்த வகைராக்கள் கோச்சுக்கிறாங்க. இப்படி நம்ம தமிழ் குடியை சேர்ந்த யாராவது ஒருவர் வந்து பேரை வைக்கணும்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, நம்ம போவோம் அப்போ போகிறது. உதாரணத்திற்கு மதுரை விமான நிலையம், மதுரை விமான நிலையத்திற்கு ஐயா முத்துராமலிங்கத்தேவருடைய பேரை வைக்கணும்னு சொன்னால் சண்டைக்கு போகிறாங்க. போகிறாங்களா? அங்கே விமான சேர் Emanuel sekaran ஐயாவுடைய பேரை வைக்கணும்னு சொன்னால் அங்கே ஒரு குரூப் சண்டைக்கு வரும். அப்போ நம்ம தமிழ் தலைவருடைய பேரை வைத்தாலே சண்டை போடுவாங்க. ஆனால் Karunanidhi பேரை வச்சோம்னா யாரும் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இப்போ ராமநாதபுரத்தில் என்ன பண்ணியிருந்திருக்கோம், வெகு நிலத்திற்கு இருக்குமா இல்லையா? அந்த சமூகமே, சமூக தலைவர்கள், சமூக போராளிகள்லாம் வந்திருக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் குரலாத எழுப்பணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் எங்களுடைய மண்ணில் Karunanidhi பேரை வைக்கிற உனக்கு ஓட்டு கிடையாதுயா, நீங்கள் குரல் எழுப்புங்க எழுப்பாம போங்க, திமுக எதிர்ப்போம் சொல்ல முடியுமா உங்களால்? சொல்ல முடியுமா உங்களால்? இந்த மாதிரி எங்களுடைய மண்ணில் வந்து நீ எப்படி Karunanidhi பேர் வைப்ப, நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் ஒரு அறிக்கை விட முடியுமா? இந்த சமூக கட்சினாலாம் எதிர்ப்போம் சொல்ல முடியுமா? அப்போ எதுக்கு உங்கள் நோக்கம் என்ன? தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள். இந்த Karunanidhi செய்த சூழ்ச்சி என்ன தெரியுமா? அந்த திமுக இதோடைய சூழ்ச்சி எப்படி இருக்குங்கிறத பாருங்க நீங்க. ஐயா கவியரசர் கண்ணதாசன் இருக்காங்க, அவருக்கு கண்ண கவியரசர்ங்கிற ஒரு பட்டம் இருக்கிறதுனால கவி பேரரசர் அவரை விட தாண்டி அப்படின்னு ஒரு பட்டத்தை வைரமுத்து அவர்களுக்கு Karunanidhi போடுறாப்புல. சரி அதில் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம கடந்து போனால் கூட அதே விஷயத்தை அப்படி இங்கே சமீபத்தில் பொருத்தி பாருங்க. ஒரு மூணு நா மூன்று நான்கு மாதத்திற்கு முன்பாக மதுரையில் இருக்கக்கூடிய தமிழிசை சங்கம்னு ஒரு சங்கம் அதே வைரமுத்துக்கு முத்தமிழ் பேரறிஞர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க இங்கே திராவிட வகைராக்கள், ஓங்கோல் வகைராக்கள் என்ன செய்கிறாங்கன்னா கொந்து அப்படியே பொங்கி கொதித்தெளிந்து எப்படி முத்தமிழறிஞர் இருக்கும்போது முத்தமிழ் பேரறிஞர் கவி பேரரசர் வைரமுத்துக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம், மறுத்து விடுங்கள் வைரமுத்து, நீ சுபவீர பாண்டிய வீடியோ போறாரு. உங்களுக்கு புரியுதுங்களா? கவியரசர் கண்ணதாசன் இருக்கும்போது கவி பேரரசர் வைரமுத்துன்னு இது இவர் இவரோட பெருசா பெரியவர் இவர் அப்படின்னு அவர் பெருமைப்படுத்தி ஒரு பட்டம் கொடுப்பாங்களாம். அது அவங்களுக்கு இழிவா தெரியலையா? ஆனால் Karunanidhi க முத்தமிழறிஞர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தில் இருக்கும்போது முத்தமிழ் பேரறிஞர் எப்படி அதே வைரமுத்து பட்டம் வாங்கலாம்? அது சிறுமையாக தெரியுதா எங்களுக்கு. அப்போ வைரமுத்துக்கு வந்து எதிர்ப்பு கொடுத்து பட்டத்தை மறுக்க சொல்லிட்டாங்க. மறுக்க சொல்கிறாங்க, எதிர்ப்பு கொடுக்குறாங்க, அழுத்தத்தை கொடுக்குறாங்க.
எவ்வளோ பெரிய கேவலமானவங்களும் பாருங்க. ஐயா kamarajar அவர்களுக்கு பெருந்தலைவருங்கிற பட்டம் இருக்குது. இதை சிரமப்படுத்துறமே என்ன செய்யலாம்? ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காங்களா, எல்லாத்துக்கும் பெருந்தலைவர் போட்டுவிடு. இதே உங்கள் வகைராக்கள் தான் ஐயா Karunanidhi. இதுதான் திராவிட புத்தி, இதுதான் திராவிட அரசியல். தமிழ் தலைவர்களுக்கு வந்து எந்த பெருமையும் போயிடக்கூடாது. எதுக்கு எடுத்தாலும் Karunanidhi தான். Karunanidhi தாண்டி யாரும் வந்துடக்கூடாதான். Karunanidhi முத்தமிழ் அறிஞர் இருக்காரு, அதை தாண்டி எப்பரா முத்தமிழ் பேரறிஞர்னு போலான்னு பொங்கனை வாங்கி தான் வைங்க. உறவுகளே, தமிழர்களே, புரிந்து கொள்ளுங்கள், நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்த்தி வீழ்த்தப்படுகிறோம் என்று. இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் Karunanidhi பேரை வந்து திணிக்கிறாங்க, எழுதுறாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற நம்முடைய தலைவர்களை மறைக்கிறார்கள்ங்கிறத மறந்துடாதீங்க. பரமக்குடியில் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஒரு பேருந்து நிலையம் புதுசாக கட்டினாலோ அங்கே தமிழ் தலைவர்களுடைய பேர் வைக்கப்பட மாட்டாங்க. இப்போ வேறு ஏதோ ஒரு ஊரில் மதுரையில் ஒரு பேருந்து நிலையம் கட்டினா வைக்க மாட்டாங்க. அங்கே பெரியார் வேறு வைப்பாங்க. அங்கே தான் பார்த்து சொல்லுங்க பார்ப்போம். மதுரையில் இருக்குல்ல, மதுரை பெரியார் பேருந்து நிலையம் இருக்குது, அங்கே அங்கே அதை வந்து நீங்கள் பேரை மாற்ற சொல்லுங்க பார்ப்போம். Karunanidhi மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்க தலைவர், அது பிரச்சனை இல்லை. இப்போ எங்கே மாற்றுவீங்க? kamarajar பேர் எங்கே இருக்கோ, காகிதம் இல்லத்து பேர் எங்கே இருக்கோ, அதை தான் நாங்கள் மாற்றுவோம். வெறிய ஆகமாகாதாங்க. எவ்வளோ திமிரு காட்டுறாங்க பாருங்க, எந்தெந்த எச்சத்திரமான வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க பாருங்க. தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள். திமுகவை பிச்சை எரிஞ்சிடணும். அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட பிச்சை எரிஞ்சிடணும். தமிழ்நாட்டில் இந்த திமுகங்கிற ஒரு கட்சி இருந்ததுக்கான தடயமே இல்லாத அளவிற்கு நம்முடைய எதிர்ப்பை கொடுங்கள், எதிர்ப்பை தெரிவிங்கள், பரப்புங்கள். மான தமிழா நீ இது இப்படியே போனிச்சுக்க, Karunanidhi, அந்த Karunanidhi குடும்பம், ஸ்டாலின் அப்படியே போயிட்டு இருந்துச்சுங்களேன், கடைசி வரைக்கும் எல்லா இடத்துலையும் உங்கள் கடைசியில் உங்கள் தெருக்கு வைப்பாங்க. முத்தமிழறிஞர் Karunanidhi உடைய க முத்த Karunanidhi பேர் வருது, வாயில் எனக்கு வருது, அவருடைய பேர் அதானே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நினைவு அப்படி போட்டு உங்கள் தெரு பேர் வந்துடும். இப்படிதான் வச்சுட்டு இருக்காங்க இப்போ. உறவுகளே, இதை பற்றி உங்களை கருத்து சொல்லுங்கள். இது போல் யாரெல்லாம் கவனிச்சிங்க, உங்கள் உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி வைக்கப்படுகிறதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இது போல் இருந்தால் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிங்கள். இவங்க பாருங்கள், டாஸ்மார்க் மட்டும் Karunanidhi பேர் வைக்க மாட்டாங்க, அதை தாண்டி எல்லாத்துக்கும் வைப்பாங்க. ஏன் அக்கி வாங்கி வைக்க வேண்டியதானே? ஆனால் சீமான் அவர்கள் கூட கேட்டாங்க, குடிப்பகம் வைக்க வேண்டியதானே, Karunanidhi குடிப்பகம் வைக்க வேண்டியதானே, கலைஞர் குடிப்பகம் வைக்க வேண்டியதானே, வைப்பியா? அப்போ இழிவுன்னு தெரியுது, அங்கே வைக்க மாட்டோம். ஏன்னா நாளைக்கு சந்ததிகள் கேட்டக்கூடாதுல்ல, Karunanidhi குடிப்பகம் இருந்துச்சு அது அப்படியே இருக்கும். நல்லா சொல்லலை, வரலாற்று வரலாற்றில் பதியப்படும். இதெல்லாம் நீ மாற்றிட முடியாது. இப்போ ஒரு பேருங்கிறது சும்மா கிடையாது, அது காலங்காலத்துக்கு நிற்கும். அப்போ அங்கே நம்ம பேரை பொறிக்க வேண்டாம், எல்லா இடத்துலையும் நம்ம வகைராக்கள் இருந்தாங்க அப்படிங்கிறதாண்டா நம்ம தாண்டா எல்லாமே அப்படின்ற அளவுக்கு நம்ம ஆட்சி இருக்கும்போது செஞ்சிடணும் தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது. ஆட்சியை பிடுங்கி எறிவோம், எல்லாத்தையும் மாற்றுவோம். தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வரும், அனைத்தும் மாற்றப்படும். நன்றி, வணக்கம் உறவுகளை. இதை பற்றி உங்களுடைய கருத்து கமெண்ட் சொல்லுங்கள்.